நமஸ்தே நண்பர்களே, இனிய காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை மணி 11 ஆச்சு. இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். நேற்றுக்கு நைட்டு 3 மணிக்கு தான் நான் வந்து வீட்டுக்கு வந்தேன். 2, 2:30 மணி 3 மணி இருக்கும், அப்போ தான் வந்தேன். நேற்றுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து இந்த 30 பயணம் பண்ணணும், 90 பயணம் பண்ணணுன்ட்டு எய்ம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நடந்தது வேறு விதமாக இருந்தது. இந்த வெள்ளிக்கிழமையும் நல்ல ஒரு தொகையை சம்பாதிச்சிருந்தேன். 440 ரியாஸ் பக்கம் சம்பாதிச்சிருந்தேன். நேற்றுக்கு 550, 51 ரியாஸ் சம்பாதிச்சேன். 23 பயணம், 24 பயணம் தான் பண்ணேன். 23 பயணத்தில் இந்த தொகையை நான் சம்பாதிச்சேன். நேற்றுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அப்புறம் வழக்கம் போல் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கும் ஃபெலிஸ் டொமிங்கோ ஃபோர்டலைசர் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Welcome to Uber Comfort. வணக்கம் நண்பர்களே. மற்றொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சென்ற வாரத்தில் வந்து சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது உலகமெங்கும். அப்போது நம்ம பிரேசிலால் இந்திய தூதரகம் இதற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தது. அப்போ அதனால் எனக்கும் நான் கேட்டுக்கொண்டதன் பேரில் எனக்கு ஒரு இந்த டிஷர்ட்டை அனுப்பி வைத்திருந்தார்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எனக்கு தினமும் நான் வந்து அகாடமி உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்றதுனால இந்த டிஷர்ட்டை அணிந்து கொண்டு செல்வதில் நான் இந்தியனாக ரொம்ப பெருமைப்படுறேன். இங்கே இருக்கும் நிறைய பிரேசில் அன்பர்கள் இந்திய கலையான யோகா, மெடிடேஷன் ஆகியவற்றை கற்றுக்கொண்டு வருவது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு எனர்ஜி. சரி, இது உலகம் முழுவதும் பரவியதில் இந்தியனான எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஜெய் ஹிந்த், தன்யவாத், ஹாப்பி சண்டே, நமஸ்தே. நண்பர்களே, இந்த வார காம்படிஷனை பற்றி நான் பெருசாக கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா இன்றைக்கி 70 பயணம் முடித்தாலே 100 ரியாஸ் கிடைக்கும். கிடைத்த வரைக்கும் லாபம். ஸோ 90 பயணத்தை நான் ஏம் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நான் 2 நாளாக 25, 25, 50 பயணம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஒரு 20, 22 மீதி இருக்கிற பயணம் ஒரு 23 பயணம், 24 பயணம் பண்ணோன்னா 70 பயணம் கம்ப்ளீட் ஆயிரும். 100 ரியாஸ் போனஸ் கிடைக்கும். நான் ரிஸ்க்கை இன்றைக்கி எடுக்க போகிறதில்ல 90 முடிக்கிறதுக்கு. ஆனால் 90 முடிக்கணும்னா 44 பயணம் பண்ணணும்.
பட்டு எனக்கு தெரியல என்ன நடக்கும்னு. பட் எது நடந்தாலும் நன்மைக்கு. இன்றைக்கி 24 25 பயணம் முடிச்சுட்டு 100 ரியாஸ் கிடைச்சாலும் நன்மை தான். ஏன்னா இன்றைக்கி இந்த வாரம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. முக்கிய காரணம் வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறாங்க. நேற்றுக்கு வந்து சனிக்கிழமை 3 இடங்கள் 4 இடங்களில் வந்து இந்த மியூசிக் ப்ரோக்ராம் நடந்தது. மொத்த ஜனங்களும் அங்கே தான் இருந்தாங்க. அதுபோக வெளியிலேருந்து வர டூரிஸ்ட்டு அவங்களும் ஃபுல்லாக இருந்தனால நேற்றுக்கு நிரம்பி வழிஞ்சது ஃபோர்டலேசா நகரமே. நான் வந்து மிகவும் கவனத்தோடு பயணங்களை அக்செப்ட் பண்ணேன், பயணிகளையும் அக்செப்ட் பண்ணேன். பயணிகள் மது அருந்துறது, மதுவோடு வந்து காரில் உக்காந்தாங்க. மது அருந்திட்டு காரு ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி காரை ஸ்டாப் பண்ணேன். விரைவாக மது குடிங்கன்னு அவங்க கொஞ்சோண்டு குடிச்சிட்டு ஒரு இதில் போட்டு வச்சுருந்தாங்க. அப்போவும் லேசாக சிந்திருச்சு காரில். பிரச்சனை இல்லை. காருக்குள்ளே மதுவை குடிச்சிட்டு பயணம் பண்ண நான் அனுமதிக்கிறதில்லை. ஸோ பாதுகாப்புடன் இருங்கள் நண்பர்களே. ஓட்டுநர்களுக்கு சொல்கிறேன், கவனத்தோடு இருங்க. பயணியை செலக்ட் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக செலக்ட் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு நாம் கவனமாக இருக்கலாம், பாதுகாப்பாக இருப்போம். நல்லதை நினைப்போம், நல்லதே செய்வோம். நல்லது நிச்சயமாக கண்டிப்பாக 100% நடக்கும். நன்றி.